siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவால வீட்டில் பிரச்சனை வர இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத மீனா கண் கலங்கி நிற்க, உடனே அண்ணாமலையும் என்னம்மா மீனா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்ல, எங்கள் ரெண்டு பேத்துக்கடையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, தேவையில்லாமல் உங்கள் பையன்தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு. சீதாவோட கல்யாணத்தில் இங்கே உங்கள் பையன் தேவையில்லாத ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது என்னம்மா சொல்கிறேன்னு கேட்க, அந்த அருணை பற்றி தெரியும், அதான் அந்த போலீஸ் அருண் ஏற்கனவே எங்களுக்கு நிறைய பிரச்சனை செஞ்சதுனால அவரால் தான் நாங்கள் ரொம்ப அவமானப்பட்டோன்ற ஒரு எண்ணத்தில் சீதா விரும்புகிற அந்த அருணை சீதா கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி இப்படிலாம் செய்கிறாரு. மற்றபடி எனக்கும் அவருக்கும் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை, சீதாவால் தான் இப்படி உங்கள் பையன் முத்து நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே அண்ணாமலையும் நீ சொல்கிறத என்னால் ஒத்துக்கவே முடியல, ஏன்னா சீதாவுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு, அவள் யாரை விரும்புகிறாளோ நல்லவனா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தானே நல்லது. முத்து அவனுக்கு வர பிரச்சனையை நினச்சிட்டு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு தானம்மா? சீதா யாரை விரும்புகிறாளோ அவங்களையே கல்யாணம் பண்ணி வச்சாதான் சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை தானே உன் அம்மாவும் உன் தம்பியும் ஆசைப்படுவாங்க. நான் முத்துக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாரு அண்ணாமலை. மாமா நீங்களும் சீதா கல்யாணத்தை பற்றி பேசுனா அப்புறம் உங்கள் பையன் ரொம்ப கோவப்படுவாருன்னு சொல்ல, நான் சொன்னால் முத்து கேட்பான், நீ கவலைப்படாமல் நீ போய் இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு போய் உன் வேலையை பாரு, நான் முத்துவை சமாளித்து அவன் மனசை மாத்துறேன்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி பார்த்துட்டு இருக்கும் போதே மாடியிலேருந்து முத்து கீழே இறங்கி வராரு. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், முத்து இங்கே வா, இப்போ நீ தெளிவாக தானே இருக்க, மறுபடியும் மறுபடியும் ட்ரிங்க்ஸ் பண்ணாதன்னு சொல்லியும் உனக்கு அது சரியில்லைன்னு சொல்லியும் நீ இப்படி எங்கள் பேச்சை கேட்காம வர்றது தப்புன்னு உனக்கு புரியலையான்னு கேட்கும்போது, நான் வேணும்னாப்பா இப்படி செஞ்சேன், மீனா மேலே உள்ள கோவத்தில் இப்படி செஞ்சுட்டேன், என்னால் நீங்கள் ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருப்பீங்க, இனி இப்படிலாம் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே அண்ணாமலை, உனக்கு கோவம் வந்தாலோ இல்லை மனசில் வேதனை இருந்தாலோ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துடுறியே, உன்னால் மீனாவுக்கு எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ அவமானம், அப்போ மீனாவும் இப்படி செஞ்சால் நீ ஒத்துப்பியா? கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துப்ப, நீ மாறிட்டேன்னு நினச்சேன், ஆனால் திருந்தாமல் நீ செய்கிற எதையும் என்னால் ஏற்றுக்க முடியல. உன்னால் மீனா எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறான்னு தெரியுமா? அப்படி என்ன மீனா தப்பு செஞ்சிட்டான்னு மீனா மேலே கோவப்படுற? மீனா என்ன செஞ்சாலும் சரியாக தான் செய்வா. தான் தங்கச்சி வாழ்க்கையை பற்றி மீனாவுக்கு மட்டும் பொறுப்பு இல்லையா? இங்கே சீதா ஆசைப்படுற அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மீனா நினைக்கிறதுல எந்த தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்குடனே முத்துவும், அப்பா என்னப்பா புரிஞ்சிக்காம பேசுறீங்க? சீதா ஆசைப்படுறது வேற யாரையும் இல்லைப்பா, அந்த போலீஸ் அருணை தான். அவரால் நானும் மீனாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு தெரியுமா? நம்ம காரில் பிரேக் பிடிக்காம போனது ஏன் தப்பாப்பா? ஆனால் அப்படி காரில் பிரச்சனை இருந்ததை கூட வெளியில் யார்கிட்டையும் சொல்லாமல் என் லைசன்ஸை கேன்சல் பண்ண அந்த அருணை என்னைக்கும் சீதாவுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். ஏன்னா நான் நல்லாவே இருக்கக்கூடாது, நான் நல்லபடியாக உழைச்சி முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிற அந்த அருண் கண்டிப்பாக நல்லவனாக இருக்க வாய்ப்பில்லை. சீதாவை அந்த அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் கண்டிப்பாக சீதாவுக்கும் பிரச்சனை தான் வரும். அந்த சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படிலாம் நான் செஞ்சிட்ருக்கேன். என்ன மீனா தான் புரிஞ்சிக்கலனாலும் நீங்களும் புரிஞ்சிக்காம இப்படி பேசினா எப்படிப்பா? சீதாவுக்கு நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான்ப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதை மட்டும் இல்லை, என் பேச்சை மீறி மீனாவோ இல்லை மீனாவோட அம்மாவோ முடிவெடுத்து அந்த அருணை தான் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். இனி அவங்க வீட்டுக்கு பெருசாக எந்த ஒரு நல்லதையும் செய்ய மாட்டேன்ப்பா. இந்த விஷயத்தில் நீங்கள் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அந்த அருண் என் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு. எங்கே நான் சவாரிக்கு போகும்போதும் இடையில வந்து பிரச்சனை செய்கிறது அந்த அருணோட வழக்கமாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா அந்த அருணை மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, முத்து நீ மட்டும் அந்த அருணை அவமானப்படுத்தலையா, பிரச்சனை செய்யலையா? உன்னால் 2 முறை அந்த அருண் வேலை இல்லாமல் இருந்திருக்காருன்னா கண்டிப்பாக அருணுக்கு உன் மேலே கோவம் இருக்க தான் செய்யும். ஆனால் நீ பொறுமையாக போகணும். ஏன்னா சீதாவோட வாழ்க்கை முக்கியம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நீ இப்படியெல்லாம் அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னு வையே, அதுக்கப்புறம் நானே உன்னை சும்மா விட மாட்டேன். சீதாவுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு அவங்க அம்மாவும் மீனாவும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சா நீ என்ன இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் செய்யணும்னு நினைக்கிறியா? நீ முதல்ல பொறுப்பாயிரு. வீட்டில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கியே, வீட்டில் இருக்கிறவங்களே உன்னை மதிக்க மாட்டாங்க, உன் பேச்சை கேட்க மாட்டாங்க. இதில் உன் மாமியார் வீட்டில் உள்ளவங்க உன் பேச்சை கேட்கணுன்னு மட்டும் என்ன அவசியம் இருக்குது? நீ முதல்ல சரியாயிரு, இதில் தலையிடாத. எனக்கும் சீதாவுக்கும் அந்த அருணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரின்னு தோணுது. என் பேச்சை நீ கேட்பல்ல, எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பனா நீ ஏன் முன்னாடி நின்று சீதாவோட கல்யாணத்தை செஞ்சு வை. இல்லைன்னு வையி, ஏதாவது பிரச்சனை செஞ்சேன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இதில் கண்டிப்பாக நான் மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு அண்ணாமலை அங்கேருந்து போக, இந்த மீனாவால் என் அப்பாவும் மனசு மாதிரி என்னவோ அந்த அருண் ரொம்ப நல்லவன்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. எப்படி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு கோவத்தில் இருக்காரு முத்து. சீதா சரியாக சாப்பிடாம அருண் கிட்ட பேசாததுனால மனவேதனையில், நான் அருணை ரொம்ப விரும்பினேன், ஆனால் எனக்கு கல்யாண ஏற்பாடையும் செய்யாமல் இப்படி என்னை அருணை மறந்துட வேற சொல்லிட்டாங்க. மாமாவும் அக்காவும் எனக்காக பிரச்சனையில் வேற இருக்காங்க அப்படின்னு ஒழுங்காக சாப்பிடாம இருந்த சீதாவுக்கு ரொம்ப முடியாமல் போக, இங்கே இதை பார்த்துட்டு சந்திராவும் சத்யாவும் ஹாஸ்பிட்டலில் சீதாவை சேர்க்குறாங்க. இந்த விஷயம் மீனாவுக்கும் தெரியுது. உடனே மீனா அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் அண்ணாமலை கிட்ட சொல்ல, அந்த சமயம் சவாரி முடிச்சுட்டு வந்த முத்துவுக்கும் தெரியும் போது மீனாவும் முத்துவும் சீதாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நடந்தது என்னன்னு முத்து கேட்க உடனே சந்திரா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என்னன்னு சொல்கிறது மாப்பிள்ள, நாம் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னால் சீதா ஏற்றுக்க மாட்டேங்கிறா. நம்மளை புரிஞ்சுக்கிட்டாலும் சரியாக சாப்பிடாம வேலைக்கு போகாமல் அவள் நிலமைய பாருங்க. இப்போ கூட அவளுக்கு ரொம்ப முடியாமல் தான் இருக்கா. ஆனால் சரியாயிரும்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்க. சீதா மனவேதனையில் இருக்கா போல, அதனால தான் அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் சீதாவோட கல்யாணத்தை நாம் அப்போ நடத்தலாம் இப்போ நடத்தலாம்னு யோசிக்க வேண்டாம். சீதா ஆசைப்பட்ட மாதிரியே அந்த அருணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை இதெல்லாம் எப்படிடி ஒத்துப்பாரு அப்படின்னு சந்திரா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் இங்கே சீதாவுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு அருணும் வராரு தன்னுடைய அம்மாவை கூட்டிக்கிட்டு. அருணை வருவாருன்னு எதிர்பார்க்காத முத்து மீனா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஆன்ட்டி நான் சீதாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டே ரூமுக்குள்ளே வர இதை பார்த்த முத்துவால தாங்க முடியல. என்ன மீனா, இவன் எதுக்கு இங்கே வந்தான்? இவனுக்கும் சீதாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, என்னவோ சீதா இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க பண்ண போகிற மாதிரி உரிமையோடு வந்து நிற்கிறான். நீங்கள் தான் இங்கே சீதாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னீங்களா அப்படின்னு சந்திராவை பார்த்தோம் மீனாவை பார்த்தோம் முத்து கேள்வி கேட்க உடனே மீனா அழுதுகிட்டே, இல்லைங்க நாங்கள் எதுவும் சொல்லலை, என்னதான் இருந்தாலும் சீதாக்கு இப்படி இருக்குன்னு உடனே அருணே பார்க்க வந்திருக்காரு போல, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு மீனா சொன்னாலும் உடனே இங்கே அருண் சொல்கிறாரு, என்ன முத்து ரொம்ப நல்லவன் மாதிரி கோவப்படுற, நான் தான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அந்த உரிமையில சீதாவை பார்க்க வந்தேன், நீ யார் என்ன கேள்வி கேட்க அப்படின்னு அருண் கேட்குறாரு. உடனே முத்துவும், எங்கள் வீட்டு பொண்ணை பார்த்துக்க நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீ எதுக்கு குடும்பமாக வந்து நிற்கிற, உனக்கு அவ்வளோ தைரியமா சீதாவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஏன் முன்னாடியே சொல்கிற, இதெல்லாம் சரியில்லை, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு கிளம்பி போயிரு, இல்லை உங்கள் அம்மா முன்னாடியே நீ என்னால் அவமானப்பட்டு நிற்பேன்னு சொல்லும்போது நீ கிளம்பிப்போ, உனக்கு உண்மையாகவே சீதா மேலே அக்கறையும் பாசமும் இருந்தா சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்ப, ஆனால் உனக்கு அப்படி எதுவும் இல்லை, என்ன அவமானப்படுத்தணும் என்ன அசிங்கப்படுத்தணும், அதுக்காக சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு திட்டம் போட்டுட்டு வந்து நிற்கிறியே, உன்னால தான் சீதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சீதாவை பார்த்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கோவத்தில் பேசிக்கிட்டதுனால இங்கே உடனே சந்திராவும், வேண்டாம் மாப்பிள்ள, இதோ சீதாவை பார்க்க வந்துட்டாங்க கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, இல்லை நான் கிளம்பி போக மாட்டேன், சீதா எனக்கு மனைவியாக போகிறவ, அவளுக்கு ஒரு பிரச்சனைனா பக்கத்துலேருந்து நான் தான் பார்த்துக்கணும், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, சீதா மனசில் நான் தான் இருக்கேன், என்ன தான் சீதா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செய்ய நீ யாரு அப்படின்னு முத்துவை கேள்வி கேட்க இருந்த கோவத்தில் முத்து, பாத்தியா மீனா, உன்னால தான் என்ன இவன்லாம் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கான், இவன் நல்லவன் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல, எவ்வளோ தைரியமாக சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ஏன் முன்னாடியே இந்த அருண் பேசுகிறான் பாருன்னு சொல்லி அருணோட அம்மா முன்னாடியே அருணை பலார் பலார்னு முத்து கோவத்தில் வெளுத்து வாங்கிடுறாரு. இங்கே அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற அருண் முத்துவை பார்த்து சொல்கிறாரு, எனக்கு மட்டும் சீதா கூட கல்யாணம் நடக்கலை உன்னெல்லாம் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன், உன்னால் எப்படி எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுதுன்னு நான் பார்க்க தானே போகிறேன், இப்படி நீ செஞ்சதுக்காகவே சீதாவை நான் கல்யாணம் பண்ணி காட்டுறனா இல்லையான்னு பாருன்னு தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு அருண் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்ப மீனா சொல்கிறாங்க, என்னங்க ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, உங்களுக்கு முன் கோபம் வரும், ஆனால் அதுக்குன்னு வரவங்க எல்லாத்து மேலேயும் உங்கள் கோவத்தை காமிச்சா சரிப்பட்டு வராதுங்க, மறுபடியும் உங்களுக்கும் அருணுக்கும் பிரச்சனை வந்து அருண் உங்களை சும்மா விட போகிறதில்ல, நீங்கள் திருந்தவே மாட்டீங்க, நான் என் தங்கச்சியை பார்த்துக்கிறேன், இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக முத்துவை திட்டி அங்கேருந்து அனுப்ப, போதும் மீனா போதும், அந்த அருணுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா, இங்கே என் மேலே இவ்வளோ கோவப்படுறானே அந்த அருண், சீதாவை மட்டும் நல்லாவா பார்த்துக்க போகிறான், என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாரு. சந்திரா அழுகுறாங்க. என்ன மீனா இப்படியெல்லாம் நடக்குது, என் பொண்ணு சீதா கண் முழிக்காமல் இருக்கா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க, இதில் கூட மாப்பிள்ளை இவ்வளோ கோவப்படுறாரு, அந்த அருணும் இப்படி பேசிட்டு போகிறாரே, இனி சீதாவோட வாழ்க்கையில் எப்படி கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே சத்யா சொல்கிறாங்க, அம்மா பொறுமையாக இருங்கம்மா, மாமாவோட மனசை மாற்றிடலாம் நினச்சா அருணை பார்க்கும் போதெல்லாம் மாமா கோவப்பட்டா எப்படிம்மா, அந்த அருண் அக்கா மேலே உள்ள உரிமையில் பார்க்க வந்திருக்காரு, எப்படியா இருந்தாலும் இங்கே சீதாவை அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கே தோணும்போது மாமா மட்டும் ஏமா இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு இங்கே முத்து தான் தப்பு பண்ணுறாருன்னு சத்யாவும் பேச அவமானப்பட்டு நிற்கிறாங்க மீனா. மீனா என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இனி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளோ கோவமாக முத்து நினைக்கும் போது என் தங்கச்சி வாழ்க்கைக்காக நான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், முத்து சொன்னாலும் அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இவ்வளோ கோவப்படுவாருன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு மீனா ரொம்ப மனசு வேதனையில் சீதாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. அப்புறம் சீதாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு மீனாவும் ரொம்ப சோகமாக வீட்டுக்கு போக இங்கே விஜயா சொல்கிறாங்க, உனக்கெல்லாம் வேற வேலை இல்லைல்ல, எப்போ பார்த்தாலும் வெளியில் பூ கொடுக்க போகணும், டெக்கரேஷன் ஆர்டருக்கு போகணும், இல்லை உங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துடணும், இப்போ என்ன பிரச்சனைன்னு இவ்வளோ சோகமாக வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்தால் மட்டும் உனக்கு சிரிப்பே வராதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு என்னத்தை தெரியும்? என் தங்கச்சி அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கா, என் அம்மா தம்பின்னு எல்லாரும் கூட இருக்காங்க, என் தங்கச்சி இந்த நிலமையில இருக்காளேன்னு சோகமாக வீட்டுக்கு வந்தா என்னவோ கேள்வி கேட்குறீங்களே, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே போனேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு வரதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வேற எந்த தப்பும் செய்யலையேன்னு கேட்குறாங்க. நீ எந்த தப்பும் செய்யலை, ஆனால் சரியாக சமைச்சு வைக்காம போயிட்ட, போ போய் கிச்சனில் இருக்கிற வேலையை பாரு, என்னையே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்ட, கொஞ்சம் சம்பாதிக்கும் போதே உனக்கெல்லாம் இவ்வளோ திமிரு, அதுவும் இந்த நீத்து மாதிரி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் உன்னெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது. ஆமாம் உன் தங்கச்சிக்கு என்னாச்சுன்னு கேட்க, அது என் குடும்ப பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், சொன்னால் மட்டும் என்ன அவங்கள பற்றி யோசிக்க போகிறீங்களா, அதையும் கேட்டுட்டு சந்தோஷம் தானே படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டே போக அண்ணாமலை மெதுவாக மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா மீனா ஏம்மா அழுகிற, முத்துவால வேற எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்க, உங்கள் பையனால தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது மாமா, சீதாவோட கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாரு போல உங்கள் பையன் முத்து, இவருக்கு என்ன மாமா, அருண் சீதா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால பார்க்க வந்தா அவரை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செஞ்சு அருணை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி அனுப்பணும்னு நினச்சிட்டாரு. அதனால நீ எப்படி சந்தோஷமா வேலை பார்க்குறேன்னு நானும் பார்த்துட்றேன்னு அருணும் கோபமாக பேசிட்டு போறாரு. இப்படி உங்கள் பையனும் விட்டு கொடுக்காம அருணும் விட்டு கொடுக்காம இருந்தா சீதாவோட நிலைமை தான் ரொம்ப கஷ்டப்படும் போல. சீதா ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் இருக்கா, இதுலேயும் உங்கள் பையன் கோவப்பட்டு நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். நான் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டேன், சீதாவுக்கும் அருணுக்கும் நானே முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டேன். இனி உங்கள் பையன் என் கூட வாழலைனாலும் பரவாயில்ல, நான் எடுத்த முடிவில் மாற்றமே வரப்போகிறதில்ல மாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னம்மா மீனா, நீ இவ்வளோ கோவமாக பேசி நான் பார்த்ததே இல்லையே. இந்த முத்து ஏமா திருந்தாம இப்படிலாம் செய்கிறான்? சீதாவோட மனசுல அருண் தான் இருக்கிறாரு. அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சீதா நினைக்கும் போது இவன் யாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு? இன்னைக்கு முத்து வரட்டும், நான் சொல்கிறத அவன் கேட்கலனா இன்னைக்கு முத்துவை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு உன் தங்கச்சிக்கும் அருணுக்கும் நான் கல்யாணம் செஞ்சு வைக்கிறேம்மா. ஏதோ உரிமை இருக்குன்னு சொல்லி இவன் நினைக்கிறதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறானா முத்து? இவன் செய்கிறது தப்புன்னு நான் புரிய வைக்கிறேன், நீ கவலைப்படாமல் இருமா. இதெல்லாம் உங்கள் அத்தை வேற, விஜயாவை பற்றி தான் தெரியுமே, அவள் பேசுகிறத நீ தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு முத்து வீட்டுக்கு வர வரைக்கும் ரொம்பவே கோவமாக காத்துட்ருக்காரு அண்ணாமலை. சவாரி முடிச்சுட்டு இனி மீனா கிட்ட பேசவே கூடாது. அந்த அருண் முன்னாடியும் என் மாமியார் முன்னாடியும் மீனா என்னை நிற்க வச்சு அப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டா. மீனாவோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சிதானே அருணை சீதா கல்யாணம் பண்ண வேண்டான்னு சொன்னேன். எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் கூடவே இருக்கிற மீனா கூட என்னை புரிஞ்சுக்கலல்ல அப்படின்ற கோவத்தில் வீட்டுக்கு வராரு முத்து. அண்ணாமலை, நில்லு முத்து, எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாரு. சவாரி முடிச்சுட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல, சவாரி முடிக்க மட்டும்தான் போனியா, இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்க சீதாவை பார்க்க போனியான்னு கேட்க, ஆமாப்பா பார்க்க போனேன், அதில் ஏதாவது தப்பு இருக்கா என்னன்னு கேட்கும்போது, எந்த தப்பும் இல்லை, நீ நடந்துக்கிற விதம் தான் சரி கிடையாதுன்னு சொல்கிறாரு. நான் சரியாக தான்ப்பா நடந்துக்கிறேன், என் கூட இருக்கிறவங்க தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அமைதியாரு, உன் வாழ்க்கையை பற்றியும் உனக்கு அக்கறை இல்லை, அடுத்தவங்களோட வாழ்க்கையை பற்றியும் நீ யோசிக்கிறது இல்லை. பெருசாக மீனா குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற நீ கோவப்படாமல் இருந்திருக்கணும். சீதாவை பார்க்க வந்த அருணை அவமானப்படுத்தாமல் இருந்திருக்கணும். நீ யாரு அவங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறதுக்கு? அது மட்டும் இல்லை, மீனாவால் தான் அந்த குடும்பத்தில் உன்னை மூத்த மகனாக பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நீ மீனாவுக்கே மதிப்பும் மரியாதையும் தரல. உன்னோட குணம் சரியில்லை முத்து. நான் உன்னை நல்லபடியாக வளர்த்துருக்கேன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் தப்பு, நீ இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக பேச, அப்பா அந்த அருண் நல்லவன் இல்லைப்பா, அவனை சீதா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறதுல என்னப்பா தப்பு இருக்குது, நீங்களும் புரிஞ்சிக்காம பேசுறீங்களேன்னு சொல்ல, போதும் முத்து, நேற்று என்னடா நான் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து மீனாவை அந்த பேச்சு பேசுகிற, என்னவோ உங்கள் அம்மா மட்டும்தான் இந்த வீட்டில் ரொம்ப நல்லவங்கன்னு உங்கள் அம்மாவை புகழ்ந்து பேசுனியே, என்னைக்காவது உங்கள் அம்மா விஜயா என் பேச்சை கேட்டிருக்காளா? இந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னா காரணம் விஜயா மட்டும்தான். ஆனால் மீனா அப்படி இல்லை, எவ்வளோ பொறுமையாக நிதானமாக பொறுப்பான மருமகளாக இருக்கா, அவளையே கஷ்டப்படுத்தி பார்க்குறியே. இனி மீனா குடும்பத்தில் நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். தன்னுடைய பொண்ணுக்கு என்ன செய்யணும், எப்போ கல்யாணம் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மீனாவோட அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். உன்னால் அவங்க எல்லாரும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி நீ செஞ்சிருக்க. நீ யார் முதல்ல அருணை வெளுத்து வாங்குறதுக்கு? உனக்கும் அருணுக்கும் ஆகாதுன்னா நீ அமைதியாக பொறுமையாக இருந்திருக்கணும். போகிற இடத்துலலாம் அருணை பார்த்தா இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கியே, அப்போ வேணும்னே நீ இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி செய்கிற மாதிரிலாம் இருக்குது. நீ அடுத்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாதான் உன்னையும் யாராவது மதித்து உன்னை புரிஞ்சு நடப்பாங்க. ஆனால் நீ செய்கிறதெல்லாம் சரியில்லை.
சொல்லப்போனால் மீனா உன் கூட வாழணுமா வேண்டாமான்னு எனக்கு தோணுது. இது ஒரு சின்ன விஷயம், இதுலயே இவ்வளோ அடம் பிடிக்கிற. உனக்காக மீனா என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு யோசிச்சு பார்த்துருந்தா அந்த குடும்பத்துக்கு நீ நல்லது செஞ்சிருப்ப. ஆனால் மீனாவை பற்றி தான் யோசிக்க உனக்கு நேரமே இல்லையே. நீ அடம் பிடிப்ப, நீ சொல்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைப்ப, அப்படி தானே? அப்படி நாங்கள் வேண்டான்னு சொன்னால் உடனே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்துவ. போதும் முத்து, இனியும் சீதாவோட கல்யாணத்தில் நீ தலையிட்ட என் பையனை கூட பார்க்க மாட்டேன். நீ இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்ல ஆரம்பிக்க, அங்கேருந்து வந்த விஜயா, ரோகிணி, மனோஜ், ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் நடக்கிற பிரச்சனையை நின்று பார்த்துட்டு இருக்காங்க. உடனே விஜயாவும், என்னங்க நீங்கள் போயும் போயும் அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்களா? அனுப்புறதே அனுப்புறீங்க, முத்து மீனா ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிடுங்க, அப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்ல விஜயா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, முத்து பெருசாக எந்த தப்பும் செய்யலையே, இந்த மீனாவால் தானங்க முத்து இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தான், அதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியாமல் இடையில பேசாத விஜயா, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. இதை பார்த்துட்டு இருக்க ரோகிணி நினைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நான் பொய் சொல்லி ஏமாத்தின எல்லா உண்மையமும் இந்த முத்து தானே கண்டுபிடிச்சி என்னை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போட்டார். இன்றைக்கி அண்ணாமலை மாமாவே முத்துவை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா ரொம்ப நல்லா இருக்கும், நான் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக ரோகிணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இங்கே அண்ணாமலை இப்படி சொன்னதால் முத்துவும் அழுதுகிட்டே, என்னப்பா சொல்கிறீங்க, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? எதுக்குப்பா, நான் என்ன தப்பு செஞ்சேன்? அப்போ மீனா குடும்பத்தில் நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா? மீனா குடும்பத்தில் நான் வந்து ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறத புரிஞ்சிக்காம என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவீங்களா? அப்போ நீங்களும் அந்த அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் பையன் நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்க அப்படி தானேப்பான்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, நீ சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான் சொன்னால் நீ கேட்பேன்னு நினச்சேன், அதனால தான் பொறுமையாக நான் உட்கார வச்சு பேசினேன். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அருணை அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கி அனுப்புனல்ல, நீ எல்லாம் திருந்த மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி சீதாவுக்கு கல்யாணம்னா அது அருண் கூட தான், நானே முன்னாடி நின்று நடத்தி வைப்பேன். நீ எதுக்கு வந்து அதில் தலையிடணும்? மீனாவோட அப்பா இருந்திருந்தா இதை தான் செஞ்சிருப்பாரு. என்னால் தான் அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை. இப்போ சீதாவோட கல்யாணத்தை நான் தான் நடத்தி வைக்க போகிறேன். அருண் நல்ல வேலையில் இருக்காரு, நல்ல குணமான பையன்னு கேள்விப்பட்டேன். கை நிறைய சம்பாதிக்கும் போது சீதா அருணை ஆசைப்பட்டதுலேயும் தப்பு இல்லை, விரும்பினதுலேயும் தப்பு இல்லை. இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன், உன்னால் என்னடா செய்ய முடியும்? பொறுமையாக இருந்தால் இந்த வீட்டில் இரு. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவேன், மீனா குடும்பத்தையும் மீனாவையும் அவமானப்படுத்துவேன். இந்த அருண் சீதாவோட கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்னு உன் விருப்பத்துக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தேன்னா ஒன்ன மாதிரி ஆளுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, கிளம்பி போயிட்டே இரு. மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், மீனாவை நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட திருந்தாம மீனாவோட மனசை புரிஞ்சிக்காம இந்த சீதா கல்யாணத்தை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டுறது அவமானப்படுத்துறதுன்னு நீ செய்கிற எதையும் என்னால் தாங்கிக்க முடியல.
மீனாவோட மாமனாரா இல்லை, மீனாவோட அப்பாவா இருந்து நான் இப்படி ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்கேன். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. முடிஞ்சா சீதாவோட கல்யாணத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போ. ஆனால் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச, இப்போ உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன்னா, ஏதாவது செஞ்சேன்னா கண்டிப்பாக நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட தயாராக இருக்கேன். போதுமா முத்து? இதுதான் என் முடிவு. என் முகத்திலேயே முழிக்காத. நீ இனி என்கிட்ட பேசாத. திருந்தாத நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பா நானாப்பா வீட்டை விட்டு வெளியில் போகணும்? பாத்தியா மீனா, எங்கள் அப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன் உன் குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறாரு. இப்போ உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. நீங்கள் எல்லாரும் அந்த அருண் ரொம்ப நல்லவர்னு நினைக்கிறீங்கல்ல, புரிஞ்சுப்பீங்க. சீக்கிரமாகவே அந்த அருணோட குணம் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க, என்னையும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அண்ணாமலை இப்படி பேசினதால அழுதுகிட்டே மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு முத்துவும் கோவமாக வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்ல, என்ன மாமா நீங்களாவது கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக பேசுவீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்தவரை இப்படி பேசி வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்களே மாமா, அவர் எங்கே போவார் அப்படின்னு மீனா வந்து அக்கறையாக கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, உனக்கு இருக்கிற பொறுப்பும் அக்கறையும் இந்த முத்துவுக்கு இல்லைம்மா. அப்புறம் அவன் நல்லா அனுபவிக்கட்டும். அவன் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சு அவன் என்னை தேடி வருவான். அப்போ இந்த வீட்டில் இருப்பான் முத்து. இப்போ நம்ம சீதாவோட கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாம் செய்யணும். சீதா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அதனால தானே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கா சீதா. சீதாவுக்கு துணையாக இருந்து சீதா நினச்ச மாதிரியே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைப்போம். அதுக்கப்புறம் முத்துவை சமாளிச்சிடலாம். முத்துவும் நீயும் கண்டிப்பாக இந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை பேசின பேச்சால் அவமானப்பட்ட முத்து வீட்டை விட்டு வெளியில் போனதால இதெல்லாம் நினச்சி மீனா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என் தங்கச்சி சீதாவோட கல்யாணம் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக நடக்கணும்னு நினச்சா என் வீட்டுக்காரர் முத்து மட்டும் ஏன் புரிஞ்சுக்காம இப்படிலாம் செய்கிறாருன்னு தெரியலையேன்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு மீனா அழுகுறாங்க. ஆனால் முத்து வீட்டை விட்டு வெளியில் போன சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி.